அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராகுல் காந்தி ஒரு முட்டாள்ன்றது ஊரு ஃபுல்லாக தெரியும், எத்தனோ வருஷமாக தெரியும். இது வெள்ளை பூண்டு சர்க்கரை பிரியாணி செய்வது எப்படி இப்படின்னு பேசுகிற ஒரு ஆள். அவரை நம்பி ஏதோ ஒரு போர்டு மாதிரி வச்சு ஸ்கூல் பசங்களுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று கதையை கட்டு கட்டி ஏதோ தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு பண்ணி பாஜகவை ஜெயிக்க வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை சொல்லிட்டாரு. அதை ஒரு புள்ளியை பெருசாக பிடிச்சிக்கிட்டு இவனுங்க பேசிக்கிறானுங்க. நான் தெரியாமல் கேட்குறேன், ஏண்டா ஒரு தேர்தல் ஆணையத்தை ஒரு ஆளோட முடிச்சு வைக்க முடியுமா? இல்லை ஒரு 10 பேரோட முடிச்சு வைக்க முடியுமா? தில்லு முள்ளு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திமுகவில் அதை சொன்னால் நியாயம் இருக்குது. ஏன்னா திமுக வந்து அரசு ஊழியர்களை தவறாக பயன்படுத்தி தான் வெற்றி பெறுது அப்படின்றது தெரியும். அதில் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அதில் அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அந்த மாதிரி செய்யுதுன்னு ஒரு முட்டாள் சொல்கிறான்னா, அதுக்கு இத்தனை பேர் போராடுறான்னா, நான் கேட்குறேன், ஒரு தனி ஒரு மோடி அவர்கள் மட்டும் செய்ய முடியுமா? தனி ஆள் ஒரு அமித்ஷா அவர்கள் செய்ய முடியுமா? ஒரு அப்போ பெரிய டீம் ஒன்று தேவை இதை பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பண்ண முடியுமான்னு இத்தனை பேர் அங்கங்கே வச்சு எங்கெங்கெல்லாம் ஜெயிக்கணும் எப்படின்னு யோசித்து யோசித்து மிஷினில் கோளாறு படி பண்ண, சரி ஓகே இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அது வந்து இத்தனை பேர் தேவைப்படும். எப்படியும் ஒரு 100 பேர் வச்சிங்க, இல்லை 200 பேர் வச்சிங்க, அவ்வளோ பேர் தேவைப்படும். இதில் யாராவது இந்த 15 வருஷத்தில் யாராவது ஒருத்தர் வந்து என்னை வந்து மோடி வந்து இப்படி செய்ய சொன்னார், அதனால் நான் எலெக்ஷன் மிஷினை இப்படி மாற்றினேன், இல்லை இந்த தேர்தல் ஆணையத்தில் உள்ள அந்த நம்பருங்கள்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்கள அங்கே இருக்கிறவங்களுக்கு ரிமூவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னாரா? யார் உங்களுக்கு சொன்னார்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து வெளியே வந்து சொல்லுவான்ல, என்னை இதுமாரி சொல்லி தான் செய்ய வச்சாங்க அப்படின்னு. இது வரைக்கும் யாராவது ஒருத்தராவது அந்த மாதிரி வந்து வெளியே வந்து சொல்லலாம்ல. எல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இந்த பைத்தியக்காரத்தனத்தை நம்பி இந்த ராகுல் பின்னாடி போயிட்டு போராடுற எல்லாருமே பைத்தியக்காரன் தான். பைத்தியக்காரன் கிடையாது, அவனை ஒரு விதத்தில் பைத்தியக்காரன் நம்ம சொல்லிக்கலாம். அவன் எப்படியாவது பிஜேபி வீழ்த்தணுன்றதுக்காக இந்த கோல்மால் வேலையை பண்ணுறான். மக்கள்கிட்ட போய் ஏதாவது பணி செஞ்சு ஏதாவது இது பண்ணுறான்னா போய் மர்மமான முறையில் இத்தாலிக்கு போயிட்டு என்ன பண்ணுறான்னு 6 மாதம் என்ன பண்ணுறான், 6 மாதம் எங்கே போகிறான் எதுவுமே தெரியாமல் அவனுக்கு ஒரு கூட்டம் இங்கே சுற்றிட்டு இருக்கிறான்னா இது எப்படி இருக்கு? அவன் வந்து என்னைக்காவது நான் கும்பகர்ணன் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கினான்னா தேர்தல் கமிஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவனுக்கு தூக்கம்லாம் வந்து அந்த மாரி ஆயிடுச்சுன்னா திடீர் தூங்கினே இருந்து திடீர்னு எழுந்து வந்தான்னா தேர்தல் ஆணையத்தால தான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல் இருக்குது. அதுபோல் இந்த இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஏதாவது கொஞ்சம் வெற்றி பெறலான்னா ஒரு 10 ஓட்டில் தோத்துட்டான், 20 ஓட்டில் தோத்துட்டான், சரி 100 ஓட்டில் தோத்துட்டான், அதெல்லாம் எல்லாமே செய்ய முடியும். நம்மளுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பாஜக இன்னும் அபார வெற்றி பெறலையேன்னு ஒரு கவலை இருக்குது. ஏன்னா அவ்வளோ எழுச்சி இருக்கும்போது எப்படி கம்மியாச்சு அப்படின்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் இவனுங்க வந்து தில்லுமுள்ளு பண்ணுறாங்க, ஜெயிக்கிறாங்க. அதாவது பூனை கண்ணை முடியினா உலகம் இருண்டுச்சுன்னு அர்த்தமும் அது போல் இருக்குது இந்த ராகுல் காந்தியோட போராட்டமும் அவன் கூட சேர்ந்து போராடுற போராட்டமும்.
மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இதில் இருக்கிற எந்த ஒரு அதிகாரியாவது வந்து வெளியில் சொல்லுவாங்களா இந்த மாதிரி? இதை காங்கிரஸ் இருக்கிறவங்களே பிஜேபிக்கு சப்போர்ட்டு தான் நிறைய பேர். நீங்கள் சமீபத்தில் நம்ம ப. சிதம்பரத்தோட பையன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கு, இதெல்லாம் தில்லுமுள்ளு பண்ண முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது. இது திமுகவே ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி இங்கே ஜெயிச்சிங்கன்னா அது எல்லாம் காரணம் இல்லை. அது வந்து பெரிய, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து பாஜக வெற்றி பெற முடியாதோ அந்த இடத்துல விட்டுடுது. அதனால் இப்படிலாம் யோசித்து நம்ம ஜெயிக்கிறதா இருந்தால் இவங்களாம் நம்ம எதுக்கு தேர்தல் அரசியலில் நிற்கணும், எதுக்கு மக்களை போய் சந்திக்கணும், எதுக்கு பூத்தில் போய் நிற்கணும் அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாது. இவங்க போய் வேலை பார்த்து கீழே போய் உட்காந்து பார்த்தா தான் தெரியும். இந்த நேற்று கூட டிவி விவாதத்தில் உட்காந்து நான் அப்படி தான் தில்லுமுல்லாக பேசுகிறானுங்க. அதை தில்லுமுள்ளு நல்லா தெரிஞ்சும் நம்மளால் அதை நம்மளுக்கே தெரியுது. ஆனால் அங்கே பேசி அதை சொல்ல புரிய வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுதான் நடக்குது. ஆனால் இந்த நாடகம்லாம் செல்லவே செல்லாது. இதை ஒரு கணக்காக கூட எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பாகிஸ்தான் என்ன அறிக்கை கொடுத்துருக்குது, நரேந்திர மோடி அவர்கள் போராடிக்கின்னு இருக்கார் இந்த தேசத்துக்காக. அவருக்கு சப்போர்ட்டாக போய் நிற்காம இந்த இத்தாலிக்காரங்க கூட போய் பேச்சு கேட்டுக்கின்னு வெளிநாட்டுக்கு மர்மமான முறையில் போயிட்டு அங்கேருந்து வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு இருக்கிறான், வெளிநாட்டுக்கு ஆதரவாக. இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து நம்ம ஒரு ஒரு இது ஒரு மோடியை குறை சொல்கிறோன்னா இந்த தேசத்தை குறை சொல்கிறதுக்கு சமம், அவ்வளோதான். நீ பாஜகவை மட்டும் குறை சொல்லல, ஒரு அப்பழுக்கப்பட்ட ஒரு மோடி பிரதமராக இருக்கும்போது நீ அவர் மேலே சேர்த்த வாரி அடிக்கிற, உன்னை சும்மா விட்டுருவாங்களா? நீங்கள் எவ்வளோ நாடகம் போட்டாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. அவ்வளோதான், புரிஞ்சுங்க.